இது அகஸ்தியர் பாடிய பழைய பாடல். அநாதி வேதமும் புராணமும் சொல்லும் அபூர்வ குணநாமம் சதா என் நாவினில் நிலாவியே என்னை விடாத ஹரிநாமம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. மாமுனி நாரதர் வீணையில் ஊறிய மங்களமய நாமம் நான் அறியாதெனை ஆண்டருள் தந்தெனை விடாத ஹரிநாமம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. உத்தமன் இட்ட தலத்தினில் அக்கணம் உதித்த திருநாமம் பக்தியில்லாத எனக்கும் இசைந்தெனை விடாத ஹரிநாமம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஆதி மூலமெனும் மாமத யானையை அருள வந்த நாமம் ஏதுமில்லாத என் இதயம் மிகுந்தெனை விடாத ஹரிநாமம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சராச்சரங்களில் எல்லாம் நிறைந்துள்ள மகா புனித நாமம் கெடாத வாரருள் நடாவியே என்னை விடாத ஹரிநாமம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. மகாஜபம் செய்யும் நிஜானுபூதியில் மனோரமண நாமம் சரோஜமோகன ஸ்வரூபமாய் என்னை விடாத ஹரிநாமம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. सद्गुरुनाथ महाराज की जय।